அக்கா அக்கா
என்னடா அக்கா வச்சிருக்கேன், அக்கா அக்கான்னு சொல்லிட்டு இருக்கேன்.
அக்கா, ஒரு 3000 ரூபாய் இருந்தா கூட.
3000மா கேக்குற ஒரு 30,000 ரூபாய் கேளேன் தரேன்.
30,000 ரூபாய்லாம் வேணாம், 3000 ரூபாய் இருந்தா கொடு.
நானே காசு இல்லாம வெறுப்புல இருக்கேன், நீ வேற காசு வேணும் காசு வேணும் கேட்டுட்டு இருக்க.
உன்கிட்ட இருக்காதுன்னு தெரியும், சரி மாமா கிட்ட வாங்கி கொடு.
யார் உங்க மாமா கிட்ட சம்பளமே ஒழுங்கா கொடுக்க மாட்டாரு, அவர்கிட்ட போய் 3000 ரூபாய் கேட்க சொல்றேன்.
நீ முதல்ல கேளு, அவர் தராரா தரமாட்டாரா அது அப்புறம் பாத்துக்கலாம்.
அப்படி என்ன உனக்கு 3000 ரூபாய் அர்ஜென்ட்டான செலவு?
அது அப்புறம் சொல்றேன், பணம் மட்டும் வாங்கி கொடு.
நான் கேட்க மாட்டேன், நீ வேணா உங்க மாமா கிட்ட கேட்டு வாங்கிக்கோ.
மாமா உள்ளதானே இருக்கிறாரு?
ஆமா,
இதுனா வீடு குப்பையா இருக்குது.
காலையில பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டேன், இவரே வேலைக்கு வேற அனுப்பணும், அதுக்கப்புறம் தானே இந்த வேலையை நான் பார்க்க முடியும்.
மாமா மாமா
என்னடா
மாமா, ஒரு 3000 ரூபாய் இருந்தா கொடுங்க.
போடா, 3000 ரூபாய் கொடு 30,000 ரூபாய் கொடுன்னு எவங்கிட்ட காசு இருக்கு?
மாமா ரொம்ப அர்ஜென்ட் மாமா, விளையாடாத மாமா.
எதோ விளையாடுறா. ஏய், 3000 ரூபாய் உனக்கு என்ன அப்படி ஒரு செலவு?
மாமா பைக் மெக்கானிக் காசு தரணும் மாமா.
பைக் மெக்கானிக் காசு தருமா? எந்த மெக்கானிக்கு?
அந்த சுந்தர மெக்கானிக் தான் மாமா.
இது சுந்தர் மெக்கானிக்கா? அவன் கடைக்கு ஏன்டா போற?
அவன் கடைக்கு நான் போல, அவன் தான் என்னை கூப்பிட்டு உங்க மாமா 3000 ரூபாய் தரணும் எப்ப கொடுப்பாருன்னு கேட்டான்.
ஏது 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 மெக்கானிக் செட்ல அன்னைக்கு ரூபா குத்துட்டேன்ட்டு என்கிட்ட சொன்னீங்க.
அன்னைக்கு மெக்கானிக் எடுத்தா ரூபா கொடுக்க போனேன், அதுக்குள்ள வேற ஒரு செலவு வந்துச்சு, பண்ணிட்டேன்.
அப்படி என்னப்பா உனக்கு செலவு?
அது செலவாச்சு. என்ன செலவு ஏது செலவுன்னா வீட்டுக்கு தான் பண்ணேன்.
சம்பளமா ஒழுங்கா கொடுக்க மாட்டேற, ஊர் ஃபுல்லா கடை வாங்கிட்டு இருக்க, அப்படி என்னதான் நீ பண்ணிட்டு இருக்க?
ஏய், சும்மா வாய்க்கு வந்து பேசுக்காத, எல்லாம் இவனாலதான். என்னடா வந்து கலகம் மூட்டுறியா நீ?
மாமா உன் போக்கே சரியில்லை அக்கா, பாத்துக்கோ.
இந்த தண்ணி கொஞ்சம் லோன் மட்டும் வாங்கி கொடுத்துருப்பா.
நான் பார்த்துக்கிறேங்க, நீ அதுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுங்க, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
யார் இது?
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கப்பா. யார் இது?
லோன் கேட்டிருந்தேங்க, இவர் தான் வாங்கி தரேன்னு சொன்னாருங்க.
அப்படியா, உட்காருப்பா.
Thank you sir.
இப்ப நீ கேட்டியே, அவர்கிட்ட கேள்வி சொல்வாரு.
சார் லோன் எவ்வளோ வேணும்னு சொல்லுங்கள் சார், நான் வாங்கி கொடுக்குறேன்.
அது ஒரு 1,00,000 ரூபாய் வரைக்கும் வேணும்ப்பா, கிடைக்குமா?
1 லட்சம் தான் சார், அதுக்கு மேலே வாங்கி தரேன். அதுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுங்க.
டீட்டெயில்னா என்ன டீட்டெயில் வேணும்?
வீட்டு பத்திரம், கேலி லேண்டு, நகை, இதில் எதனா ஒன்று கொண்டு வாங்க, வாங்கி தந்துடுறேன்.
ஏன்பா அதெல்லாம் வந்து நான் பேங்க்ல போய் லோன் வாங்கிக்க மாட்டேன், அது எதுவும் இல்லை. அது இல்லாமல் ஏதாவது வாங்கி தர முடியுமா?
30,000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா ரெடி பண்ணி வாங்கி கொடுத்துட்றேன் சார்.
30,000 ரூபாய் கொடுத்தா ரெடி பண்ணி வாங்கி தரியா? இங்கே 3000 ரூபாய்க்கு வழி இல்லாமல் இருக்கு, 30,000 ரூபாய் எங்கே உங்ககிட்ட கொடுக்கறது? ஓ,
ஏங்க நீங்க 30,000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா அவர் ரெடி பண்ணி கொடுப்பாரு, அவரை போய் போங்க சொல்றீங்க.
ஏய், 3000 ரூபாய்க்கு வழி இல்லைன்ற 30,000 ரூபாய் ரெடி கொடுத்தா
சாரிம்மா.
எங்க தேடி பிடிச்சி ஒரு ஃபைனான்சரை கூட்டிட்டு வந்தா அவங்கள அனுப்பிச்சு விட்டீங்க.
யார் அவன், யார் சொல்லி வந்தான் எதுவும் தெரியல. பாட்டு 30,000 ரூபாய் எடுத்து கொடுன்ற.
கூட்டிட்டு வந்தவனையும் அனுப்பிச்சு விட்டீங்க. நீங்களும் ரெடி பண்ண மாட்டீங்க.
30,000 ரூபாய் கை நீட்டி கடை வாங்கினல, திருப்பி கேட்டா என்ன கதை பேசிக்கின்னு இருக்க?
சார் கதை சொல்லலை சார், ஒரு ஃபைனான்சர் கிட்ட கொடுத்தேன் சார், எடுத்துட்டு ஓடி போயிட்டான் சார்.
எவன் எத்தனை ஒன்னா எனக்கு என்ன, என் பணத்தை வைமா.
சார் கத்தாதீங்க சார், அக்கம் பக்கத்துல இருக்கவங்கலாம் ரொம்ப அசிங்கமா பார்ப்பாங்க சார்.
பணத்தையும் குத்துட்டு நான் சைலண்டா பேசணுமா? என் பணத்தை வைமா.
சார் எங்க வீட்டுக்கார வர நேரம் அப்புறம் தரேன், நீங்க கொஞ்சம் கிளம்புங்க சார்.
வரட்டும் உன் வீட்டுக்காரன், அவன்கிட்டயே நான் கேக்குறேன்.
தயவு செஞ்சு நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
பணத்தை வாங்க தேவையில்ல, திருப்பி கொடுக்கணும் இல்ல.
வீட்டுக்குள்ள ஒரே கத்தின்னு இருக்காங்க. யார் இவரு வந்து வீட்டுக்குள்ள வந்து கத்தின்னு இருக்காரு?
அவரு யாருன்னா,
அதை நான் சொல்றேன். உன் பொண்டாட்டி என்கிட்ட 30,000 வாங்கியிருக்காங்க, அதை கொடுத்தவன் தான் நானு.
ஏன் பொண்டாட்டி 30,000 ரூபாய் உங்ககிட்ட வாங்கியிருக்கா? என்ன சொல்ற?
உன் பொண்டாட்டி கிட்ட கேளு, வாங்கிச்சா இல்லைன்னு சொல்லும்.
பணம் எதுனா வாங்கினியா நீ?
ஆமாங்க, அன்னைக்கு ஃபைனான்ஸ் சார் ஒருத்தர் வந்தார் இல்லைங்களா, இவர்கிட்ட தான் பணம் வாங்கி அவர்கிட்ட கொடுத்தேங்க.
அதான் அன்னைக்கு அவனை சொல்லி அனுப்பிச்சேனே, பணம்லாம் தர முடியாதுன்னு. நீ எதுக்கு வாங்கி கொடுத்த?
கொடுத்தா பணம் வாங்கி கொடுப்பாங்க தாங்க கொடுத்தேன்.
எனக்கு தெரியாம இந்த வீட்டுல என்னென்னமோ நடக்குது. சரி கொடுத்திய, அவன் கொடுத்துருப்பான்ல 1,00,000 ரூபாய், வாங்கி 30,000 ரூபாய் கொடுக்க வேண்டியதானே?
இல்லைங்க, அவன் எடுத்துட்டு ஓடி போயிட்டாங்க.
உங்க கதையை கேட்க நான் இங்க வரல, என் பணத்தை எடுத்து வைங்க. இப்ப
ஹலோ, சும்மா கத்தாதீங்க. பணம் தானே நான் கொடுக்குறேன், அதுக்காக வீட்டுக்குள்ள வந்து உக்காந்து இவ்வளவு சத்தம் போடுறீங்க.
நான் ஏந்து போறேன், பணத்தை எப்ப கொடுப்ப?
கேட்குறாரு பாத்தியா, எப்போ கொடுப்பேன்ட்டு. நீ பண்ண வேலைக்கு சொல்லு. இப்ப வாய முன்னு இருக்க. நாங்க இந்த மாசம் லாஸ்ட்ல நான் தரேங்க.
இந்த மாசம் லாஸ்ட்ல நீ கொடுக்கலன்னா வேற மாதிரி ஆயிடுவேன் சொல்லிட்டேன்.
எங்க ஃபைனான்ஸ் தருவான்ட்டு நம்பி கொடுத்தேங்க, இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க.
அவன் யாரு என்னன்னு தெரியாம நீ பணம் கொடுத்துட்டு இப்ப ஓடி போயிட்டான்ற. அவன் யாருன்னே தெரியாது, அவன் எதுக்கு நமக்கு பணம் தரணும்? இதெல்லாம் ஏமாத்து வேற. அறிவில்ல, சோறு தானே தின்ற, கொஞ்சம் கூட உனக்கு புத்தி இல்லையா?
ஏங்க என்னை மன்னிச்சிடுங்க, இப்ப என்ன பண்றதுன்னு நீங்க தான் சொல்லணுங்க.
சொல்றேன், நேரா உங்க அம்மா வீட்டுக்கு போ, ஒரு 30,000 ரூபாய் வாங்கிட்டு வா, பிரச்சனையை தீர்த்து வச்சிடலாம். இல்ல தூக்கி போட்டு மிதிப்பேன். ஏய் மரியாதையா போயிடு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. அடிக்கிற அளவுக்கு போக வேண்டாம்னு பாக்குறேன். போ, கிளம்பு, உங்க அம்மா வீட்டு கிளம்பு.
என்னம்மா கத்தி நிற்கிறேன், உள்ள போம்மா.
என்ன போன ஸ்பீட்லயே திருப்பி வந்துட்ட? என்ன
இருப்பா இருப்பா, கோப்படாத. என்ன நடந்துச்சு?
என்ன நடந்துச்சா?
30,000 ரூபாய் ஒரு ஃபைனான்ஸர் கிட்ட வாங்கி ஒருத்தன் லோன் தரேன்னா அவங்ககிட்ட கொடுத்துருக்கு. அவன் யாருன்னு தெரியாது, என்னன்னு தெரியாது, அவங்ககிட்ட எதுக்கு 30,000 ரூபாய் கொடுக்கணும்? அவன் இப்ப ஃபைனான்ஸும் கொடுக்கல, கொடுத்த பணத்தையும் எடுத்துட்டு ஓடி போயிட்டான். அறிவு இருக்க தேவையில்ல, நீயே சொல்லு.
ஏமா அவன் யாருன்னே உனக்கு தெரியாதா?
தெரியும், நான் மூணாவது தெருவில் இருக்க பையன் தாண்ணா.
மூணாவது தெருல இருக்கிறானா? அப்ப தெரிஞ்ச பையன் தானா? தெரிஞ்ச பையன் தானே?
என்ன தெரிஞ்ச பையன்? தெரிஞ்ச பையன் தான் இப்ப தூக்கிட்டு ஓட்டான். இப்ப அதுக்கு என்ன பதில் சொல்ல சொல்றீங்க?
அவன் அப்படி பண்ணுவான்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லைண்ணா.
என்ன அது நான் எதிர்பார்க்கல எதிர்பார்க்கலன்ட்டு? இப்ப பணத்துக்கு என்ன வழி?
ஏம்பா ஆள் தெரிஞ்சுக்கிட்டு குத்துறதுக்கு இவ்வளவு பேசுறியே, நீ ஆள் தெரியாததுக்கு எவ்வளவு பணம் கொடுத்துருக்க?
நான் தெரியாத ஆள்கிட்ட என்னத்த பணத்தை கொடுத்தேன்?
சொல்றேன், மொபைல்ல சீட்டாட்டாடி பணம் விடுறியே, உன் எதிரில் ஏன் ஆடுறான்னு தெரியுமா உனக்கு?
அது
எவனோ ஒரு கம்பெனிக்காரன் உனக்கு எதுக்கு பணம் தரணும்? ஆளே தெரியாம தான் நீ ஏமாந்துட்டு இருக்கிறேன்.
இன்னைக்கு போனாலும் நாளைக்கு நான் ஜெயிச்சிருவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனால ஒரு நாள்னா ஒரு நாள் பல லட்சம் நான் சம்பாரிச்சிருவேன்.
மூணாவது தெருல இருக்கிறான், பணத்தை எடுத்துட்டு ஓட்டான், அவனே ஒன்னையும் பண்ண முடியல, யாருன்னே தெரியல, அவன்கிட்ட எப்படி நீ சம்பாதிக்க வாங்குவ?
ஏங்க, நான் யார்கிட்டயும் பணமும் வாங்கல, யார்கிட்டயும் நான் கொடுக்கவும் இல்லை. நீங்க சீட் ஆடுறீங்களா, அது புரிய வைக்கிறதுக்காக தான் இதை நான் பண்ணேன்.
ஏய், என்ன சொல்ற, உண்மையாவா?
ஆமாப்பா, நீ சீட்டாடி தினம் பணம் இழக்கிறேன்னு எனக்கு தெரியும். இதை புரிய வைக்க தான் உங்களுக்கு நாங்க எல்லாம் சேர்ந்து பண்ணோம்.
ரொம்ப சந்தோஷம்ண்ணே. இப்படிதான் நிறைய பேர் சீட்டாட்டத்துல இன்னைக்கு எடுத்துக்கலாம் நாளைக்கு எடுத்துக்கலான்ட்டு பணத்தை போட்டுட்டு தற்கொலை வரைக்கும் போறாங்க. உண்மையா யோசித்து பாருங்களேன், கண்ணுக்கு தெரிஞ்ச வாங்கினதே திருப்பி கொடுக்க மாட்டான். யாரோ ஒரு கம்பெனி நம்ம லாபத்துக்காக சம்பாரிச்சுக்கன்னு எப்படிங்க கொடுப்பாங்க? ரெண்டாவது, நமக்கு ஆப்போசிட்டா ஆடுறது யாரு, அதுவும் நமக்கு தெரியாது. கண்ணுக்கு தெரிஞ்சவங்க ஏமாத்துற இந்த காலத்துல கண்ணுக்கு தெரியாத சீட்டாட்டத்துல சம்பாதிப்பேன்னு நினைக்கிறது பைத்தியக்காரத்தனம். இதனால நிறைய வாழ்க்கை அழியுது, நிறைய குடும்பங்கள் சீர்குலையுது. தயவு செஞ்சு அந்த ரம்மி மட்டும் ஆடாதீங்க. ரம்மி மட்டும் இல்ல, பணம் கொடுத்து ஆடுற எந்த கேமையும் தயவு செஞ்சு ஆடாதீங்க. உங்க வாழ்க்கையை பாருங்க, உங்க குடும்பத்தை பாருங்க, உழைச்சி சம்பாதிக்கணும்னு நினைங்க. நன்றி.